ஞாயிற்றுக்கிழமை என்ன சமைக்க போகிறேன்னா, சங்கரா மீன் குழம்பு வச்சுட்டு நாக்கு மீன் தான் வறுக்க போகிறேன். நாக்கு மீன் ஆஞ்சி வாங்கி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாரு. சங்கரா மீன் தான் ஆயணும். குழம்பு தாளிக்கிறதுக்கு கடுகு வெந்தயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். தக்காளி அரிஞ்சு போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், கொஞ்சோண்டு மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். சும்மா நைஸாக, நைஸாக இல்லை, கொர கொரன்னு அரைச்ச வெங்காயம், சீரகம், மிளகு போட்டுடலாம். ரெண்டு தக்காளி, திட்டமான சைஸில் ரெண்டு தக்காளி. குழம்புக்கு தேவையான கல் உப்பு. நல்லா வதக்கிட்டு மூணு பச்சை மிளகா நல்லா வதக்கட்டும். எல்லாம் தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா வதக்கிட்டு அதுக்கிட்ட நம்ம வந்து புளி கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் போட்டுப்போம். புளி மிளகாத்தூள் கரைச்சாச்சு. ஒரே ஒரு பிடி கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இதையும் போட்டு நல்லா கரைச்சிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கரைச்ச புளி மிளகாத்தூளை ஊற்றிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு மீன் போட்டுக்கலாம். சாதமும் வந்துடுச்சு, வடிச்சு வந்துடும். குழம்பு நல்லா கொதிச்சு ஒரு திக்கான பதம் வந்துடுச்சு. இப்போ மீன் போட்டுடலாம். மீன் போட்டுடலாம். சங்கரா மீன் தான்.
கடைசியாக கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொஞ்சம். நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். மீன் மசாலாவுக்கு ஒரு 4 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, மஞ்சத்தூள், தேவையான உப்பு, புளி தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி பேசிட்டு பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி. மீன் நல்லா மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து வச்சாச்சு. வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. வறுக்க போகிறேன். ஒரு ரவுண்டு மீன் வறுத்தாச்சு, இன்னும் ஒரு ரவுண்டு வறுக்கணும். சண்டே சமையல் சங்கரா மீன் குழம்பு, நாக்கு மீன் வறுவல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.